Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரூட்ஸ் மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு டம்ளர் ஃப்ரூட் மிக்சரில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸையும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டான ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. கண்டிப்பாக இன்றைக்கி நோன்பு திறக்கும்போது இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். செவ்வாழையும் நாட்டுப்பழமும் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பழமும் நல்லா பழுத்து இருக்கணும். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ அது சேர்த்திக்கலாம். ஆனால் நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது இதுதான் நமக்கு பேஸு. இது நல்லா மேஷ் பண்ணிக்கணும். மிக்சியில் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி மத்து வச்சு தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸில் நான் அஞ்சு வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். மாம்பழம், கிரேப்ஸ், ஆரஞ்சு, ஆப்பிள், தர்பூசணி. இது கூட நீங்கள் வேறு எந்த ஃப்ரூட்ஸ் வேணும்னாலும் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அஞ்சு ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வாழைப்பழத்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். திராட்சை, அடுத்து மாம்பழம், அதுக்கப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் ஆப்பிள், கடைசியாக தர்பூசணி. இதில் அளவெல்லாம் இல்லை, உங்கள் இஷ்டம்தான். எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் ஜாஸ்தியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்போது இதை எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த மத்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதோட ஜூஸ் எல்லாம் வெளியில் வரணும். இது கூட நீங்கள் மாதுளம்பழம் சேர்த்திக்கலாம், பப்பாளி, முலாம்பழம், எந்த ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அதையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுக்கோங்க. இதில் நம்ம சர்க்கரை எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், இந்த அளவு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்திக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் சீக்கிரம் மிக்ஸ் ஆகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நோன்பு டைமில் எப்படியும் நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்குவோம். அதில் மிச்சமாகிற எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டு ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சதுக்கப்புறமேலு இதில் நன்னாரி சர்பத் ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி த்ரிபிள் செவன் நன்னாரி சர்பத் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதே சேர்த்திக்கோங்க. இது ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்திக்கணும். கால் கப்புங்கிறது நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். கரெக்டாக வந்துடும். நன்னாரி சர்பத் சேர்த்துனதுக்கப்புறம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிக்சர். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதை நம்ம சில்லுன்னு சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான இந்த டிஷ்ஷு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது நம்ம மிக்சியில் அடித்தோன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோடு எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நோன்பு டைமில் உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கணும். ரொம்ப ஹீட்டு நோன்பு வைக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சி தரும். கண்டிப்பாக ஒரு டைம் நோன்பு திறக்கும் போது இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.